Erode மாவட்டம் சென்னிமலை அருகே தெருநாய்கள் கடித்து 18 ஆடுகள் உயிரிழந்துள்ளன. தெருநாய்களின் தொல்லையை கட்டுப்படுத்த கோரி விவசாயிகள் பெருந்துறை வட்டாட்சியர் அலுவலகம் நோக்கி பேரணியாக சென்றதால் அங்கு பரபரப்பும் ஏற்பட்டிருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் செய்தியாளர் குணசேகரன். குணசேகரன், விவரங்கள்.
நிச்சயமாக ஈரோடு மற்றும் திருப்பூர் மாவட்டங்களில் சமீப காலமாக தெருநாய்களினுடைய தொல்லையால் விவசாயிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக பட்டிகளில் அடைத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஆடுகளை தெருநாய்கள் கடித்து குதறுவதால் தொடர்ச்சியாக ஆடுகள் உயிரிழந்து வருகின்றன. இதில் அதிகபட்சமாக சென்னிமலை பகுதியில் மட்டுமே 500க்கும் மேற்பட்ட ஆடுகள் இதுவரை இதுபோன்ற தெருநாய்களால் உயிரிழந்திருக்கின்றன. இந்த நிலையில் இந்த தெருநாய்களுடைய தொல்லையால் மேலும் இன்றும் ஒரு 18 ஆடுகள் உயிரிழந்திருக்கின்றன. சென்னிமலையை அடுத்திருக்கக்கூடிய ஓலப்பாளையம் என்ற கிராமத்தில் சென்னியப்பன் என்ற விவசாயிக்கு சொந்தமான ஆட்டுப்பட்டியில் ஒரு 37 ஆடுகளை அவர் வளர்த்து வந்தார். வழக்கம் போல அவர் ஆட்டுப்பட்டியில் ஆடுகளை அடைத்து சென்றிருந்த சூழ்நிலையில் அந்த ஆடுகள் ஆட்டுப்பட்டிக்குள் புகுந்த தெருநாய் கூட்டம் கடித்து குதறியதில் ஒரு 18 ஆடுகள் உயிரிழந்தன. இந்த 18 ஆடுகள் மட்டுமில்லாமல் ஒரு 15க்கும் மேற்பட்ட ஆடுகளும் படுகாயமடைந்தன. இந்த ஆடுகளுக்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும், தெருநாய்களுடைய தொல்லையை கட்டுப்படுத்த வேண்டும் என வலியுறுத்தி தொடர்ச்சியாக குரல் எழுப்பி வரக்கூடிய விவசாயிகள் இந்த உயிரிழந்த ஆடுகளுடன் வட்டாட்சியர் அலுவலகம் நோக்கி சென்று நீதி கேட்பதற்காக எடுத்துச் சென்றனர். ஆனால் அதற்கு அனுமதி மறுத்த போலீசார் அவர்களை தடுத்து நிறுத்திய போது போலீசாருக்கும் விவசாயிகளுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டு தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து இந்த போராட்டத்தில் ஈடுபடுவதற்காக முயன்ற விவசாயிகளை போலீசார் தற்பொழுது கைது செய்திருக்கிறார்கள். கைது செய்யப்பட்ட விவசாயிகள் அனைவரும் தற்பொழுது சென்னிமலையில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் மண்டபத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டிருக்கிறார்கள். உயிரிழந்த ஆடுகளுக்கு உரிய இழப்பீடு சந்தை மதிப்பில் வழங்க வேண்டும் மற்றும் தெருநாய்களை கட்டுப்படுத்துவதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயிகளுடைய ஒரு கோரிக்கையாக இருக்கிறது.
விரிவான தகவல்களுக்கு நன்றி குணசேகரன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.